நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலுக்கு சீசன் காலங்களில் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக வந்து செல்வது தங்களது நோக்கம் என மாவட்ட ஆட்சியர் பேட்டி. சீசன் காலங்களில் கூடுதலாக காவல்துறையினர் பணியில் அமர்த்த இருப்பதாக காவல் கண்காணிப்பாளர் பேட்டி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தோடைய வழிகாட்டுதலின்படியும் நம்ம மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவருடைய உத்தரவின்படியும் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு வந்து வருபுரியும் வாகனங்களுக்கு இ பாஸ் மற்றும் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழ் பயன்பாட்டை குறைக்கும் அளவும் இந்த வரக்கூடிய கோடை காலத்திற்கான கோடை விழா போன்ற திருவிழாக்களுக்கான ஏற்பாடுகளை வந்து செய்வதற்காக தான் இன்னைக்கு காலையிலிருந்தே மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாவட்ட கண்காணிப்பாளர் உட்பட அனைத்து அலுவலர்களும் காலை முதல் நிறைய இடங்களுக்கு ஆய்வு செஞ்சிருக்கோம். இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம மாண்புமிகு நீதிமன்றம் வந்து வரக்கூடிய வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய அனைத்து அடிப்படை வசதிகளும் போக்குவரத்து, பார்க்கிங் போன்ற அடிப்படை வசதிகள், குடிநீர், கழிவறை போன்ற வசதிகள் எல்லாமே அவங்களுக்கு எந்த தங்கு தடையும் இல்லாமல் வரக்கூடிய பயணிகள் நல்லபடியாக வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டோம். குறிப்பாக வந்து கொடைக்கானல் உங்களுக்கே தெரியும், இட்ஸ் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கிறதுனால ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் எக்காரணத்தை கொண்டும் அதனுடைய பயன்பாட்டை தவிர்க்கும் வகையிலுமே வந்து நிறைய அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு வழிகாட்டுதலும் சொல்லியிருக்காங்க. நம்ம போன போன சென்ற வருடம் வந்து கோடை விழாவுக்கான ஏற்பாடுகள் எந்த இது இருக்கோ அதே அளவுக்கு இந்த வருஷம் பண்ணணுங்கிறதையும், குறிப்பாக வாகனங்களுக்கான ஒரு சின்ன இது அறிவுறுத்தல்கள் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து நமக்கு ஆறாயிரம், அதாவது வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் வாகனங்கள் வரை வந்து இ பாஸ்க்கு அனுமதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம போன வருஷம் கோடை சம்மர்ல பீக்லேயே வந்து நமக்கு ஒரு மூவாயிரம் வெஹிக்கிள் அந்த ரேஞ்சில் தான் நம்ம கிட்ட வந்திருக்கு. அதாவது உள்ளூர் வாகனங்கள் தவிர்த்து ஒரு மூவாயிரம் வெஹிக்கிள் அந்த ரேஞ்சில் தான் வந்திருக்கு. ஸோ இந்த வருடம் வந்து மாண்புமிகு நீதிமன்றம் நமக்கு ஆறாயிரம் வண்டிகள், ஆறாயிரம் வாகனங்கள் அளவுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. மெயினாக சுட்ட பார்க்கிங், டிராஃபிக் இது ரெண்டா கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தியிருக்காங்க. முக்கியமானது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை வந்து நம்மளுடைய மலைப்பகுதி ஏறக்கூடிய இடத்துலையே ஆட்டோமேட்டிக் இது வந்து ஏஎன்பிஆர்னு சொல்லுவாங்க, நம்ம டோல் கேட்டில் வச்சிருக்கிற மாதிரி அங்கேயே டிடெக்ட் பண்ணிட்டு இ பாஸை செக் பண்ணிட்டு அனுமதிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிளாஸ்டிக் பொருட்களை வந்து மேலே அனுமதிக்க கூடாதுங்கிறதும், குறிப்பாக குடிநீர் பாட்டில் வந்து பார்த்தோம்னா ஐந்து லிட்டருக்கு மேலே உள்ள குடிநீர் பாட்டில்கள் மட்டும் தான் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அதன் அடிப்படையில் நம்ம இன்னைக்கு காலையிலிருந்து சுமார் ஒரு பன்னெண்டு பதிமூணு இடங்கள் ஆய்வு செஞ்சுருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு செகண்ட் மூணு மணிக்கு வந்து நம்ம அனைத்து துறை அலுவலர்கள் கூடயும் அதே போல ஹோட்டல் அசோசியேஷன் பண்ணுற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கூடயும் ஒரு சின்ன மீட்டிங் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் இன்னைக்கு பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ நீங்கள் குறிப்பிடும்போது ஒன்று சொன்னீங்க, போன வருஷம் வந்து பீக்லேயே மூவாயிரம் வண்டிக்குள்ளே தான் வந்ததுன்னு. அது பேனிக் டைமில் இருந்த பீக்கு. ஆக்சுவலாக எட்டாயிரம் வண்டி வரைக்கும் உள்ளே வந்த ரெக்கார்டு இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் இது வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நம்ம இப்போ ஹானரபிள் ஹைகோர்ட் வந்து நமக்கு ஒரு ஆறாயிரம் வண்டிகள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ தேவையின் அடிப்படையில் சப்போஸ் நமக்கு ஏப்ரல்லேருந்து இந்த பாஸ் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம we will request honourable High Court to consider to increase the இது. ஸோ அதை வே- கூடுதல் வாகனங்களை அதிகப்படுத்துவதற்கும் நம்ம மாண்பு நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று அவனுடைய உத்தரவின் அடிப்படையில் மேல் நடவடிக்கை வந்து இருக்கலாம்.
எத்தனை இடத்துல சார் பார்க்கிங் வந்து நம்ம பார்த்துருக்கோம்? பார்க்கிங் என்ன பண்ண போறோம்?
இல்லை, பார்க்கிங் வந்து கூடுதலாக உங்களுக்கு தெரியும், கொடைக்கானலுடைய பேருந்து நிலையம் பக்கத்தில் கொஞ்சம் வேக்கன்ட் சைட் அவங்களோட டிஎன்எஸ்டிசியோட லேண்ட் இருக்கு. அங்கே டெம்பரரியாக ஒரு அந்த இருக்கிற இடத்தை வந்து கொஞ்சம் நிவர்த்தி செய்து கூடுதலாக பேருந்துகளுக்கான இடத்த அந்த பயன்படுத்துறதுக்கும், Brain Park, Coaker's Walk, Suicide Point, கொஞ்சம் மற்ற இடங்கள்ல ஏற்கனவே பார்க்கிங் இருக்கு, பட் இன்னும் கூடுதலாக வேணும்னு சொல்லிட்டு காவல்துறையிலிருந்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அந்த இடங்கள்ல ஏன்னா குறுகிய காலம் தான் இருக்கு, பதினைந்து நாட்களுக்குள்ளார எவ்வளோ வாகனங்களுக்கான நிறுத்துமிடம் வந்து டெம்பரரியாக நம்ம அரேஞ்ச் பண்ண முடியுமோ அதை பண்ணுறோம். நீண்ட காலத்துக்கு நம்ம அந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நிறைய அஹ், திட்டங்கள் அரசனுடைய அனுமதி பெற்று நம்ம செயல்படுத்துறதுக்கான மெயின் வந்து பிகர் இந்த பன்னெண்டு மீட்டரோட பெரிய சீசிங் உள்ள வெஹிக்கிள் சொல்லுவாங்க.
சார், இப்போ சுற்றுலா ஆமாம் சார்.
அது வந்து இவங்க போலீஸ்லயும் சரி இப்போ ஹைகோர்ட்லயும் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேன் பண்ணதுனால நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு மேல அனுமதிக்கிறது இல்லை. ஸோ அந்த வண்டிக்கான கூடுதலாக இந்த பேருந்து நிறுத்தும் இடம் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு மூணு ஏக்கர் இடம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அஹ் எங்களுடைய குத்து மதிப்பாகவே நீங்க அதை பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நூறு வாகனங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் அந்த இடத்துல பெரிய வண்டிகள் நிப்பாட்டலாம். ஸோ அதுதான் மேஜர் ரோட் சிட்டியோட கன்ஜஷனுக்கான ரீசன். மற்ற இடத்துல எல்லாமே இப்போ காவல்துறை சார்பாக சிறப்பாக ஒன் வே பண்ணியிருக்காங்க. அது ஓரளவுக்கு நம்ம ட்ரையலும் பண்ணி பார்த்துட்டோம், ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுச்சு. ஸோ அதுல இருந்து நமக்கு கூடுதலாக ஒரு பலன் கிடைச்சிருக்கிறதுனால அதையும் எடுத்திருக்கோம். இப்போ நீங்க இந்த பிரையண்ட் பார்க் பக்கத்துல எல்லாம் சாலையிலே இருக்கிற சாலையே கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணா காரு மற்றதெல்லாமே நிறுத்திக்கலாம்.
பண்ணா போதும் சார்.
ஸோ அதனால எங்கெங்க நீங்க பத்திரிகையாளர் சொல்ற மாதிரி எங்க நம்ம ஒரு நூறு வெஹிக்கிள் நிறுத்துறதுக்கு இடம் கிடைச்சா கூட அந்த இடத்துல நம்ம நெடுஞ்சாலைத்துறையும் சரி, முனிசிபாலிட்டியும் சரி, போலீஸோட அஹ், அவங்களோட அறிவுரை வாங்கிட்டு நம்ம டெவலப் பண்றோம்.
ஒரு சைடு கொஞ்சம் பண்ணா போதும் போதும்.
ஸோ நீங்க சொல்ற மாதிரி we are trying to double the parking facilities. இப்போ என்ன இருக்கோ அதை டபுள் ஆக்குறதா நம்மளுடைய நோக்கம். பட் இந்த பதினஞ்சு நாள்ல எவ்வளவு விரைவா பணிகள் செய்ய முடியுமோ we will try to put our maximum efforts.
Sir, Vellimalai.
நாங்க உங்களுக்கு தெரியாதுல்ல, நாங்க சுற்றுலா பயணிகளுக்குன்னு ஒரு சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். அது கூட இப்போ எஸ்பி சாருக்கிட்டையும் நம்ம பேசிட்டு ஸ்பெஷல் எக்ஸிட் அண்ட் எமர்ஜென்சி, இப்போ ஏதாவது அவசரத்துக்கு பயன்படுத்துறதுக்கான சில வழிமுறைகளையும் அவங்க பார்த்து வச்சிருக்காங்க. எக்ஸிட் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல நீங்க சொல்ற மாதிரி அதாவது தேவை ஏற்படின் அஹ், அந்த பாதையை பயன்படுத்துறதுக்கு லாஸ்ட்.
திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை சார்பாக நம்ம வந்து ஒவ்வொரு சீசனுக்குமே வந்து நம்ம மாவட்ட காவல் காவலர்களை தவிர்த்து வெளி மாவட்டத்திலிருந்தும் வந்து பிரத்யேகமாக நம்ம காவலர்கள் வந்து டியூட்டிக்கு வருவாங்க. ஸோ இந்த வருஷமும் அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். கீழே ரைட் ஃப்ரம் நம்ம காமக்காப்பட்டி செக் போஸ்ட்லேருந்து அங்கேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு தெரியும் இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன், ஊத்து ஜங்ஷன் ஆகட்டும், பெருமாள் மலை ஜங்ஷன், அண்ட் ஏற்கனவே நிறைய பேர் சொன்ன மாதிரி அந்த பெருமாள் மலை ஜங்ஷன்லேருந்து சில்வர் ஃபால்ஸ் வரைக்கும் அங்கேனா அங்கே நிறைய நேரோ ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது. அங்கே வந்து மூவிங் பீட் மாதிரி நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம நம்ம சைட் சீயிங் ஸ்பாட்ஸு அங்கே போடக்கூடிய காவலர்கள் அண்டு மேல்மலை செல்லக்கூடியது, அது ஏற்கனவே வந்து ஒரு புறக்காவல் நிலையம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம் ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி. ஸோ அதுக்குண்டான காவலர்களும் வந்து போட்டிருக்கோம். ஸோ நம்ம க ரொட்டீனாக இங்கே உள்ள காவலர்களை தவிர்த்து நூறு காவலர்கள் வந்து வெளியே திண்டுக்கல் மாவட்டம் வெளி மாவட்டத்திலேருந்து வந்து பணிக்கு வந்து அவங்க வருவாங்க. சுழற்சி முறையில் போடப்படும். ஏன்னா வந்து டூரிஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுனால சுழற்சி முறையில் வந்து அவங்கள வந்து நியமனம் செய்து அவங்களுக்கு உண்டான அடிப்படை வசதிகள் சேர்ந்து கொடுத்து அவங்க இங்கேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரி அவங்களுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வரக்கூடிய டூரிஸ்ட்டும் அவங்களுடைய சேஃப்டியை வந்து வலியுறுத்துறதுக்கு வேண்டி நம்ம காவல் உதவி.